உங்களுடைய மனநிலையிலிருந்து நான் பேசுகிறேன், ஓகேங்களா? ஸோ Revision Exam Mukiyama அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் Revision Exam இப்போ முக்கியம் இல்லை. நமக்கு முக்கியமானது என்னென்னா Public Exam மட்டும்தான். ஸோ எண்ட் ஆஃப் டே ரிசல்ட்டில் பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட் மார்க் மட்டும்தான் நமக்கு எல்லா இடத்துக்கும் உதவி பண்ணும். ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், கிளாஸ் டென்த்துக்கும் டுவெல்த்துக்கும் இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ. ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கணுன்னா லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் தோணும். உங்களுடைய மனநிலையிலிருந்து நான் பேசுகிறேன், ஓகேங்களா? ஸோ Revision Exam Mukiyama அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் Revision Exam இப்போ முக்கியம் இல்லை. நமக்கு முக்கியமானது என்னென்னா Public Exam மட்டும்தான். ஸோ எண்ட் ஆஃப் டே ரிசல்ட்டில் பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட் மார்க் மட்டும்தான் நமக்கு எல்லா இடத்துக்கும் உதவி பண்ணும். இந்த Revision Exam வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உதவி பண்ணாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எல்லாரும் ரிவிஷன் எக்ஸாமுக்கு அறக்க பறக்க படிக்கிறீங்க. ஸோ அறக்க பறக்க படிச்சுட்டு ஏதோ ஒரு ரெண்டு லெசன் மூணு லெசன் படிச்சுட்டு அதை போய் அங்கே போயிட்டு அந்த கொஸ்டின் வந்துருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு அதில் போயிட்டு மைண்டு அப்படியே ஒரு அப்செட் ஆகி அட போடா, அதுக்கப்புறம் வந்து பப்ளிக் எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. நான் சொல்கிற விஷயம்லாம் நான் அனுபவப்பட்டதும் பசங்கிட்டேருந்து கற்றுக்கின பாடத்தான் சொல்கிறேன். ஸோ இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ ஏனோ தானோ படிக்கிறது, அங்கே போனால் ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. அந்த கொஸ்டின் பேப்பரில் நம்ம படித்த கொஸ்டின் எப்படியும் வராது. ஏன்னா நமக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு நாள் கூட லீவ் விடாமல் கண்டினியூஸாக எக்ஸாம் வைக்கிறாங்களே ரிவிஷன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படின்னும் போது நம்மளோட மைண்ட் செட் என்ன ஆகும்னா பப்ளிக் எக்ஸாமுக்கான ஃபோக்கஸு குறைஞ்சிரும். இந்த ரிவிஷன் கொஸ்டின் பேப்பர் பார்த்தோன்னா நம்ம ஏதோ கொஞ்சம் தான் படிப்போம். ஸோ அதனால் ஃபுல்லாகவே நமக்கு தெரியாது. அது டாப்பர்ஸ் இருந்தாலும் சரி, ஸ்லோ லேர்னர்ஸ் இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னு தெளிவாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன படிக்க போகிறீங்கன்றது பப்ளிக் எக்ஸாம் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ரிவிஷன் எக்ஸாம் அட்டன் பண்ண வேணாம்னு சொல்லலை, அட்டன் பண்ணுங்கள். அதில் இருக்கிற கொஸ்டின் பேப்பரில் பப்ளிக் எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுங்கள். இதுதான் என்னோடய சஜஷன். நீங்கள் என்னென்னா ரிவிஷன் எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணால் கண்டிப்பாக பப்ளிக் எக்ஸாமுக்கு கோட்டை விட்டுருவீங்க. பல மாணவர்களுக்கு சொல்கிறேன், இப்போது எனக்கு தெரிஞ்சு மாணவர்கள்ட்ட நான் வாங்கின கருத்து மட்டும் சொல்கிறேன். இப்போது ரீசெண்டாக வந்து ஆனால் எனக்கு தமிழ் எக்ஸாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இன்றைக்கி தமிழ் எக்ஸாம் உங்களால் படிக்க முடியும், ஒத்துக்கிறேன். ஆனால் என்ன பண்ணுவீங்கன்னு நான் சொல்லட்டுமா, ஃபுல்லாக உங்களால் கவர் பண்ண முடியுமானா கவர் பண்ண முடியாது. நான் ஆல்ரெடி சொன்னது தான், நீங்கள் என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபோக்கஸ் கொடுக்கணும் அப்படின்றது, நீ என்ன படிக்க போகிற டுவெல்த் ஆஃப்டர் அப்படின்னு சொல்லிட்டு நீ டிசைட் பண்ணுற பற்றியா, அந்த சப்ஜெக்ட்டுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து ரெண்டு மடங்கு மூணு மடங்கு எக்ஸ்ட்ரா உழை. இப்போ சிம் சிம்பிளாக ஒன்றேன்னு சொல்கிறேன். இப்போ நான் இன்ஜினியரிங் தான் படிக்க போகிறேன்னு நான் டிசைட் பண்ணிட்டேன்னா எனக்கு வந்து டோட்டல் மார்க்கு முக்கியம் இல்லை, எனக்கு அப்புறம் தான் டோட்டல் மார்க், எனக்கு கட் ஆஃப் தான் முக்கியம். அந்த கட் ஆஃப்க்கான சப்ஜெக்டை மட்டும் தான் நான் படிப்பேன். மேக்ஸு, ஃபோக்கஸாக தினமும் டெஸ்ட் எழுதுவேன், ரிவிஷன் பண்ணுவேன், சால்வ் பண்ணுவேன். ஸோ எப்படி சென்டம் மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்காக இதுக்கு வந்து ஹண்ட்ரட் கட் ஆஃப் அப்படியே உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ஃபிசிக்ஸில் டெய்லியும் ஒரு ஒரு லெசன் படிப்பேன். அது வந்து பார்த்தோன்னா ஹண்ட்ரட் டிவைட் பை டூ நமக்கு வந்து பார்த்தோன்னா ஃபிஃப்டி கட் ஆஃப். அதே போல் கெமிஸ்ட்ரி தினமும் ஒரு லெசன் படிப்பேன், ஒரு லெசன் டெஸ்ட் எழுதுவேன். So chemistry so hundred divide by two fifty. So எனக்கு வந்து இரநூறு கட் ஆஃபுக்கு நான் இப்போ படிக்க ஆரம்பித்தா விட ஒன் எயிட்டி ப்ளஸ் ஸ்கோர் பண்ணலாம். ஆனால் என்ன பண்ணுறேன்னா தினமும் மேக்ஸில் ஒரு சாப்டர் ஃபுல்லாக படிங்க, கெமிஸ்ட்ரியில் ஒரு ஃபிசிக்ஸில் ஒரு சாப்டர் படிங்க, கெமிஸ்ட்ரியில் ஒரு சாப்டர் படிங்க. நீங்கள் வந்து ஜனவரி மாதத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீ காலேஜில் என்ன படிக்க போகிறேன்னு ஆல்ரெடி கண்டிப்பாக நீ டிசைட் பண்ணிகிட்டு இருப்போம், உங்கள் பேரண்ட்ஸ் கண்டிப்பாக டிசைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கான தேடலை நோக்கி மட்டும் பயணிங்க. ஏனோ தானோன்னு ரிவிஷன் எக்ஸாம் படிச்சுட்டு அதை போய் அங்கே வாந்தி எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் ப்ரியாரிட்டி கொடுத்து இந்த ஜனவரி மாதத்தில் நீ எவ்வளோ படிக்கிறியோ அதுதான் உனக்கு பப்ளிக் எக்ஸாமுக்கு உதவும். ஏன்னா அடுத்த மாதம் நீ போனோன்னா பிப்ரவரியில் உனக்கு ஒரு ஆறு நாள் ப்ராக்டிக்கல் நடந்துடும். அதுக்கப்புறம் உனக்கு ஹால் டிக்கெட்டை செக் பண்ணிவிட்டு உனக்கு வந்து பார்த்தோன்னா வீட்டில் ஒரு டென் டேஸ் உனக்கு ஸ்டடி லீவ் ஸ்டடி லீவ் கொடுப்பாங்க. நீ அப்போது ஸ்டடி லீவில் வந்து பார்த்தோன்னா தமிழ் இங்கிலீஷ் ஆஃப் பண்ணி கூட கவர் பண்ணிக்கலாம். மெயின் சப்ஜெக்டை நீ இப்போ படிக்காமல் உனக்கு டவுட்டுன்னா கூட ஸ்கூலில் போய் கேட்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். ஆனால் அதெல்லாம் நீ பண்ணாமல் நான் ரிவிஷன் எக்ஸாமுக்கு தான் படிப்பேன் அப்படின்னு நீ படித்தேன்னா ரொம்ப கஷ்டம். கடைசியில் எண்ட் ஆஃப் டேயில் ரிசல்ட் குறைஞ்சிரும். ஸோ இந்த ஆஃப் இயர்லி லீவை யூஸ் பண்ணியிருப்போம் பார்த்தியா, தெளிவாக சொல்கிறேன். இந்த ஆஃப் இயர்லி லீவில் எல்லா நாளும் யூஸ் பண்ணி படிச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அவங்க ரிவிஷன் எக்ஸாம் அட்டன் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஏன்னா அவங்க எல்லாமே ஆல்ரெடி படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ ரிவைஸ் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. யாரெல்லாம் ரிவை ரிவைஸ் பண்ணுறீங்களோ ஃபுல்லாக சாப்டரை கம்ப்ளீட் பண்ணிட்டேன் பட் டாப் டு பாட்டம் அப்படின்றவன் ரிவிஷன் எக்ஸாமாக பப்ளிக் எக்ஸாமாக நினச்சி எழுது. நான் இது வரைக்கும் சுத்தமாக நான் எதையும் படிக்கலை அப்படின்னு நினைக்கிறவன் தயவு செஞ்சு ரிவிஷன் எக்ஸாமுக்கு ஃபோக்கஸாக பண்ணாத, பாஸ் ஆகிறதுக்கான வழியை தேடு. அப்புறம் கட் ஆஃப் உனக்கு தேவைன்னா அந்த கட் ஆஃப்க்கான வழியை மட்டும் தேடு. ஸோ இதுதான் என்னோட சஜஷன். இது வந்து நான் எல்லா மாணவர்களும் சொல்லலை, நம்ம சேனல் பசங்க மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ தெளிவாக புரிஞ்சுங்க, இந்த பப்ளிக் எக்ஸாமுடைய மார்க்கு மட்டும்தான் உன்னை நிர்ணயிக்கும். இந்த ரிவிஷன் எக்ஸாம் என்னை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக முக்கியம் இல்லையான்னு கேட்டிங்கன்னா இது வேணே வேணாம், அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா revision one, revision two, revision three ஏதுன்னு வச்சுக்கா, நீ பப்ளிக் எக்ஸாமுக்கு கோட்டை விட்டுருவ. இந்த கொஸ்டின் பேப்பரில் கேட்கறதுலாம் உனக்கு தெரிலன்னு வச்சோ, ஐயோ பப்ளிக் எக்ஸாம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குமோ மாடரேட்டாக இருக்குமோ கொஸ்டின் பேப்பரில் க கன்ஃபியூஸ்ட் ஆகிறதுலேயே உன் மைண்டு போய்டும். ஸோ அதனால் ரிலாக்ஸாக பப்ளிக் எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணி படி. நான் சொல்கிற மாதிரி தினமும் ஒரு சாப்டர் எடுத்து கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணி. நீ ஆர்ட்ஸ் குரூப்பாரு இல்லை ஃபஸ்ட் குரூப்பாரு. இப்போ ஆர்ட்ஸ் குரூப்பாக இருந்தால் அக்கௌண்டன்சி போடு, பிஸ்னஸ் மேக்ஸ் போடு, எக்கனாமிக்ஸ் படி, காமர்ஸ் படி. ஸோ அப்படி படிங்க. டென்த்து ஸ்டூடெண்ட்டாக தான் தெளிவாக சொல்கிறேன். டென்த்து ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்றா ரிவிஷன் எக்ஸாம் நீங்கள் படிக்கலாம், ஓகேங்களா? ரிவிஷன் எக்ஸாம் ஃபஸ்ட் ரிவிஷன் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பப்ளிக் எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ இதான் என்னுடைய கருத்து. ஸோ இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கருத்து ஒப்பீனியனை தெரிவிங்க. ஸோ போய் அட்டன் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச வழியை மட்டும் எழுதிட்டு வாங்க. Thank you.